இளையவரான புனித மக்ரீனா கசாரிய நாட்டில் முன்னூற்றி முப்பதாம் ஆண்டளவில் புகழ்பெற்ற குடும்பத்தில் பத்து பிள்ளைகளில் மூத்தவராய் பிறந்தவர் மக்ரீனா என்பவர். இவரது தாயார் எமிலியா இவருக்கு திருமறை வாசிப்பதிலும் வீட்டு பணிகளை மேற்கொள்வதிலும் பயிற்றுவித்திருந்தார். இவரது பன்னிரண்டாம் வயதில் மக்ரீனாவுக்கு திருமண நிச்சயம் நடைபெற்றது. ஆனால் திருமணத்திற்கு முன் மன உறுதி செய்யப்பட்ட மணமகன் இறந்துவிட இவர் வேறொருவரை மணமுடிக்க மனமில்லாமல் தனது வாழ்வை கடவுளுக்கு அர்ப்பணித்தார். மேலும் சின்னஞ்சிறு குழந்தைகளுக்கு பாடம் கற்பித்து வந்தார். தனித்துவமிக்க இந்த கிறிஸ்தவ குடும்பத்திற்கு மக்ரீனா ஆன்மீக தலைவியாக திகழ்ந்தார். இவரது தாயார் இறந்த பிறகு மக்ரீனா குடும்ப பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். இவரது குடும்ப சொத்தில் மிச்சமிருந்ததை விற்று விற்ற பணத்தை ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு தனது சொந்த உழைப்பில் வாழ்ந்து வந்தார். இவரது குடிவாழ்வு குழுமம் இவரது குடும்பமாக திகழ்ந்தது. அங்கு ஜெபம், தியானம், கடுந்தவம் மட்டுமே வாழ்வாக இருந்தது. மக்ரீனா இறக்கும் தருவாயில் இருந்தபோது அவருக்கு போர்த்துவதற்கூட ஆடையின்றி ஏழ்மை நிலையில் இருந்தார். என்றாலும் அவர் மகிழ்ச்சியாகவே இருந்தார். இவரது சகோதரர் ஆயர் கிரகோரி இவருடன் இருந்து ஆறுதல் வழங்கினார். ஆயர் கிரகோரி பிற்காலத்தில் மக்ரீனாவின் வாழ்க்கை என்ற நூலை எழுதினார். மக்ரீனாவின் பாட்டியார் பெற்றோர் புனிதர்களாக அறிவிக்கப்பட்டது போல செல்வாக்குமிக்க ஆயர்களாக விளங்கிய இவரது சகோதரர்கள் பேசில், கிரகோரி மற்றும் பீட்டர் ஆகியோர் புனிதர்களாக அறிவிக்கப்பட்டனர். இவரது பெயரில் புனிதர் ஒருவர் இருந்ததால் இவர் இளையவரான புனித மக்ரீனா என்று அழைக்கப்படுகிறார். ஜூலை பத்தொன்பதாம் நாள் இவரது திருவிழா கொண்டாடப்படுகிறது. ஜெபம். என்றும் எம்மை காக்கும் கருணை கடலே இறைவா, எங்களை உமது நிழலில் வைத்து பராமரித்து காத்தருளும். நாங்கள் எங்கள் ஆடம்பர வாழ்வை விட்டு உம்மையை உறுதியாக பற்றி கொண்டு சுயநலமில்லாமல் எப்போதும் பிறருக்காக ஜெபிக்கும் வரத்தை தந்தருளும். ஆமேன்.